சாம்பார் சாதம் பண்ணலாமா? ஈஸியாக எப்படி சாம்பார் சாதம் பண்ணுறது அப்படிங்கிறத என் மெத்தடில் நான் அன்றைக்கி சொல்லித்தரேன்.
ம்.
இதுக்கு தேவையானது வந்து பருப்பு. ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஒரு டம்ளருக்கு இது ஒரு 150 கிராம்ஸ் இருக்குமாமா? அது இருக்கும் இல்லையா?
ம். இருக்கும் தாராளமா.
150 கிராம்ஸ். நம்ம 5 பேர் சமைக்கிறதுக்காக இதை இது பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ 150 கிராம்ஸ் பருப்பு.
ம்.
இதில் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதுங்க.
ம். ம்.
ஸோ அதனால் அது ஃப்ரோசன் தான் கிடச்சிது. ஸோ அதனால வந்துட்டு
சம்பூரா இருந்தா ஃபுல்லாவே சின்ன வெங்காயம் போட்டுக்கணும்.
ஆமாம், நம்ம ஊராக இருந்தால் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு இருக்கேன், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். ஓகே.
சரி.
அப்புறம் வந்து ஒரு கேரட்டு, இது முருங்கைக்காய் வந்து ஃப்ரோசனில் கிடச்சிது எனக்கு.
ம். முருங்கைக்காய்.
ஸோ அதனால அது கொஞ்சம் போட்டுருக்கேன்.
ம்.
இது வந்து ஸ்குவாஷ்ன்னு சொல்லுவாங்க இங்கே.
பரங்கி.
ஸோ இது பரங்கிக்காய் மாதிரி தான் இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு.
பரங்கிக்காய். ம்.
ஸோ இது கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம்
பொதுவாகவே சாம்பார் சாதத்துக்கு பரங்கிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ம்.
ஓ, பூசணிக்காய்லாம் போடுவோம்ல ஊர்ல நம்ம. பூசணிக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும்.
பூசணிக்காயும் போடுவா, பரங்கிக்காயும் போடுறது அது ஒரு மாதிரி தித்திச்சா மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இதான் மசாலா சாமான். இது வந்துட்டு தனியா வறுத்து அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன்.
இது வந்து வறுத்து அரைக்கிறதுக்கா? ஓ.
தனியா இது தனியா வந்து இந்த ஸ்பூனில் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு ஆக்சுவலி வந்துட்டு ப்ரொப்போர்ஷன் வந்து ஒரு அப்படியா?
2 புடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு 2 ஸ்பூன் போடுங்க 3 ஸ்பூன் போடுங்கன்னு எனக்கு கரெக்டாக சொல்ல முடியாது.
இது
எனக்கு திட்டம் தான், கை திட்டம் தான் எனக்கு எப்போவுமே எனக்கு.
இதான்.
ஸோ இதில் வந்து ஒரு 5 இல்லை 6 ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். அந்த இதில் கடலைப்பருப்பு வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் சும்மா உங்களை மாதிரி பேருக்கு தேங்காய், கொஞ்சோண்டு பேருக்கு தேங்காய், 2 காஞ்ச மிளகா.
ஓஹோ! பேர். சரி.
சில பேர் வந்து காஞ்ச மிளகாவே வந்துட்டு ஃபுல்லாக வச்சு காரத்தை கரைச்சி பண்ணுவாங்க.
ம். ஃபுல்லா.
நானா நம்ம குழம்புல அப்படி போடுவேன். அப்படியும் பண்ணலாம் ஒரு மெத்தடு. இதுவும் ஒரு இந்த மாதிரி பண்ணாலும் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல வரும்.
ம்.
அப்புறம் வந்து நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எனக்கு இங்கே வந்து நான் ஊர்லேருந்து காய வச்சு எடுத்துன்னு வந்த கருவேப்பிலை தான் அது.
கருவேப்பிலை தான். ஆமா.
ரொம்ப ட்ரை லீஃப் தான் அது. ஸோ அதனால அதை இது பண்ணுவேன்.
ம்.
கொஞ்சம் எலுமிச்சை பழம் சைஸ்க்கு ஒரு புளி வந்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன்.
புளி வெந்நீர்ல ஊற வச்சிருக்கேன்.
வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன்.
சரி.
அவ்வளோதான். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம்.
அந்த பருப்பை வந்து துவரம் பருப்பு காமிச்சேன் இல்லையா அளவு, அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன் அந்த பருப்பை.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா,
இதோ ஒரு 5-6 விசில் விட்டு குழைய விட்டு.
குழைய விட்டுருக்கேன். எவ்வளோ குழைய முடியுமோ குழைய விட்டுருக்கேன்.
சரி. ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அந்த தனியா அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ இதில் வறுக்கிற ஐட்டம் அதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துட்டுலாம்.
ம். வறுக்கிற ஐட்டம்.
இப்போ ஆன் பண்ணிட்டேன்.
ஒரு 3-4 ஸ்பூனுக்கு நல்லா தாராளமாக.
2 ஸ்பூன் தான். 2 ஸ்பூன்.
சரி, 2 ஸ்பூன் தான் சொல்கிறேன் இல்லை அதை. ஓகே சரி, இப்போ இதை எல்லாத்தையும் இதில் போட்டுட்டேன்.
எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுருவியா?
நம்மளது ஃப்ரோசன் தேங்காங்கிறதுனால இதை கடைசியில் போட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிவிட்டு.
ஓ, தேங்காய். ம்
இல்லாட்டி அது ரொம்ப இதுவாகிடும். இது எல்லாத்தையும் ஒரே இதுடியாக போட்டுட்டு நல்லா வறுத்துடலாம். இதை நல்லா செவக்க வறுத்துட்டு கடைசியில் தேங்காவையும் ஆட் பண்ணிட்டேன்.
ம் செவக்க இல்லை, பொன் வறுவலா.
பொன் வறுவலா?
பொன் வறுவலா. செவக்க வறுத்துட்டியானா அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடும். அப்படிதான் நான் வறுப்பேன், நீ எப்படி வறுப்பேன்னா? நீ செவக்க வறுப்ப.
அப்படியா? கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துருவேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், நான் ஒரு வறுப்பேன்.
ஓ சரி.
பட் ஆனால் அதுதான் செவப்பா எனக்கு அது எனக்கு தெரியல.
பொன் வறுவலாங்கிறது.
இங்கே பார்த்தலாமா?
ம், இதுதானா?
இதுதான் என்னோட, இதுதான் நீங்களுமா?
இதுதான் நானும் இப்படிதான்.
இதுதான் என்னோட ஸ்டைலில் வந்து செவக்கிறது.
ஆமாம் ஆமாம். நீ செவக்கன்னதுன்னா ரொம்ப செவப்பாக வறுப்பியோன்னு நினச்சேன்.
இப்போ இந்த தேங்காயை போட்டுடுறேன். தேங்காயே பரவாயில்லையே, ரொம்ப நேரம் கொஞ்சம் வெளில வச்சுட்டு இருந்ததுனால தனித்தனியாக வந்துடுது உதிர உதிரா இல்லை?
ம், என்ன காலங்காத்தாலே புடவை கட்டேன்ட்ட, கோயிலுக்கு போகிறோன்ட்டா?
ஆமாம்மா, இப்போ நம்ம சரி இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருமே டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பு. ஏன்னா 1 ஹவரில் நம்ம கிளம்பணும். இதுவும் அதுக்குள்ளே முடிச்சிருவோம் கடகடன்னு முடிச்சுட்டு.
ஓ, இல்லை புடவையிலலாம் எண்ணெய் ஆகிட போகிறது, அதனால தான் கேட்குறேன் நான்.
அது ஒன்றும் ஆகாதுமா, பார்த்துக்க.
அப்படியா? சரி.
ஒன்றும் பெருசாக இந்த இது இல்லை.
ம்.
அதனால கொஞ்சம் அந்த காலிஃப்ளவர் பக்கோடா போடலான்னு இருக்கேன் இன்னைக்கு கொஞ்சம்.
ஓ, அதை வேணால் நான் பொரிச்சுட்றேன், நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடு.
ஸோ அதை ரெடி ஆகிடுதாப்பா. Where is the mixie jar? டக்குன்னு அதை மாற்றிடுவோம், இல்லாட்டி கலர் சேஞ்ச் ஆகிடும். இதை ஆறட்டும், ஆறட்டும் நல்லா.
என்ன அரைக்கணும் தானே, நான் அரைச்சி தரேன்.
அது ஆறுனதுக்கு அப்புறம்
இந்த சில்லுண்டி சிஸ்ருஷ வேலையெல்லாம் நான் பண்ணித்தரேன்.
அது என்னது சில்லுண்டி சிஸ்ருஷியா?
சிஸ்ருஷ பண்ணணும்பா. ஒருத்தர் சமைச்சா கூட மாட ஒத்தாசை பண்ணணும் இல்லை, அதுக்கு கம்பி.
சிஸ்ருஷ ஒத்தாசை போடணும். ஓகே ஓகே, கரெக்டாக சொல்லுங்க பாப்போம், நான் எவ்வளோ ஸ்பூன் விட்டேன்னு.
ஏய் போதும், 4 ஸ்பூன் விட்டுருப்ப.
என்ன இதுக்கே அப்படியே அசந்து போறீங்க?
ஏய் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இவ்வளோ.
நெய் நெய் எப்படி விட போறேன்னு மட்டும் பாருங்க.
அட ராமச்சந்திரா,
ராமச்சந்திராவே நெய்யை தான் சாப்பிடுவாரு. ஓ, 2 ஸ்பூன் கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கு அப்புறம் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு, மம்மி ஃபார் your information, நம்ம அடுப்பையே பற்ற வைக்கல, இங்கேருந்து வெடிக்கும்.
வீடியோவில் கவனம் இருந்தாக்கா சாம்பார் ஒழுங்கா வர சாம்பார் சாதம் அப்படின்னு சந்தோஷ் திட்டுவான்.
கரெக்டாக வரும் பாருங்க.
அதனால அதில் கவனத்தை வச்சுக்கோ.
நான் சமைக்கிறதுல தாங்க கவனமாக இருக்கேன். அப்பயும் ஏதாவது மிஸ்டேக் வந்தால் தெரியல எனக்கு. நீங்கள் சாப்பிட்டு சொல்ல முடியாது, இங்கே இருக்கிறவங்க தான் சாப்பிட்டு சொல்ல முடியும்.
இங்கே இருக்கிறவங்க நல்லா இருந்தால் கூட நீங்கள் வீடியோ எடுத்ததுனால போயிடுத்துன்னு விடுவாங்க.
அப்படிங்கிறீங்களா? கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்குமா? ஸோ இப்போ இந்த வெங்காயத்தை போடுவோம்.
ம்
இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சோம் இல்லையா, இது அப்படியே அதில் போட்டுடலாம்.
ம்
நல்லா வதங்கட்டும் அது கொஞ்சம் நேரம். நம்ம ரைஸ் குக்கரில் போடுறதுனால.
ஓ, இதையும் ரைஸ் குக்கரில் தான் போட போகிறியா?
ஆமாம், இது எல்லாத்தையும் இப்போ நம்ம சொன்ன மாதிரியே என் புடவை மேலே ஒன்று தெளிச்சுது.
பார்த்தியா, அதுக்கு தான் சொன்னேன் நான்.
ம்.
நீ அந்த மேலே ஒன்று கட்டிப்பிய, அந்த மாதிரி கட்டிக்கோங்க.
அது பார்த்தீங்களாம்மா, இந்த அளவுக்கு நொர நொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க.
ம். ஓ, ரொம்ப நைஸாக இல்லாமல்.
அப்போ தான் நல்லா இருக்கும். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு நொர நொரன்னு.
ம்
ஸோ கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் ரைஸ் குக்கரில் இதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிடலாம் அதை.
ம் ம்
சரி, நம்ம அதுக்குள்ளே வந்து அந்த காலிஃப்ளவர் இதுக்கு கோபி 65க்கு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாமா?
ம். நீ அதை கலந்து கொடு பிரியா, நான் பொரிச்சு எடுக்கிறேன். என்ன வீணா அப்புறம் புடவையிலலாம் என்னையா.
சரிம்மா, ஓகே. ஆ சரி, ஓகே.
சரி.
ஸோ இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுது.
ம்
ஸோ இப்போ அதில் வந்துட்டு புளி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி நல்லா அப்படி கொட்டிக்கலாம்.
ம். ஓ.
ரைஸ் குக்கருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன் பாதியை. இப்போ பருப்பையும் அதில் கொட்டிட்டு
ம். சரி.
2 டம்ளர் அரிசி எடுத்துட்டுருக்கேன்.
ஓ. ம்
குழம்புல அப்படி சொன்னேன் இல்லையா, ஒரு 3 ஸ்பூனுக்கு போட்டுன்ட்டேன்.
ம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரையும் இதில் போட்டுடலாம்.
உப்பு போடல இன்னும் நீ?
இன்னும் போடலை, இன்னும் உப்பு போடலை.
ஒரு டம்ளர் ரைஸுக்கு 4.5 டம்ளர் ஜலம் விட்டு உப்பையும் போட்டு நல்லா கலந்துட்டு மூடிடணும்.
கோபி 65 பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையாம்மா, அதுக்காக கொஞ்சம் இந்த பவுடர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம். ம்
ஸோ கொஞ்சோண்டு வந்துட்டு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் சில்லி பவுடர், கொஞ்சோண்டு கரம் மசாலா, உப்பு போட்டு கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன்.
ம் ம் ம்.
இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் போடணுமா?
அதை நல்லா கலந்துட்டு அதுலேயே கொஞ்சம் அரிசி மாவும் கடலை மாவும் ஒரு 2-2 ஸ்பூன் போட்டு மேலே பெசரிக்கணும். அப்படியே பெசரி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடணும். அதுக்கப்புறமா ஒரு வாணலில் எண்ணெயை வச்சு இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்க பொரித்து எடுக்கணும்.
எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சாப்பிடவே ஆசையாக இருக்குல்ல?
போகிறோம்ல செவந்தது.
ஆ போதும் போதும். நல்லா பாருங்க.
சுட்டுக்காத.
ஆ நல்லா கிறிஸ்பாக இருக்குல்ல? மர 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 மரன்னு உடனே சாப்பிடணும், இல்லாட்டி ஆறி போயிடும்.
இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுது. இதில் ஒரு 2 கரண்டி நெய் வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக அதில் போட்டு நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், சாம்பார் சாதம் ரெடி. இல்லை பச்சை கருவேப்பிலை இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுது,
ம்.
சாப்பிடுங்க.
சூப்பர், வெரைட்டியாக இருக்குது இன்றைக்கி சாப்பாடு.
ம். ஆமா.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.